வாங்க, இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டை பற்றி பார்க்கலாம். அது என்னென்னா திருக்கசுறா மீன் தாங்க. என்ன திருக்கசுறா மீன் யோசிக்காதீங்க. திருக்க மீன் ப்ளஸ் பால் சுறா ரெண்டும் கலந்ததாங்க திருக்கசுறா. திருக்க மீன் வந்து நம்ம உடம்பை பிழிஞ்சி உடம்புல உள்ள கெட்ட நீர் எல்லாத்தையும் வெளியேற்றுறனால தான் அதுக்கு தீர்க்க மீன் பேர் வந்துச்சு. ப்ளஸ் பால் சுறானா என்னென்னா நம்ம தாய்மார்களுக்கு பால் சுரப்பு அதிகரிக்க யூஸ் பண்ணலான தான் பால் சுறா மீன். இந்த ரெண்டும் சேர்ந்த கலப்பினம் தாங்க இந்த திருக்க சுறா. கண்டிப்பாக டெலிவரி ஆனவங்க மட்டும் இல்லைங்க, இது யாருனாலும் வாங்கி சாப்பிட்லாம். இது ரொம்பவே யூஸ்ஃபுல். அண்ட் நான் சொன்ன மாதிரி இது பிரசவித்தவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம பிபி பேஷண்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா, அதாவது ரத்த கொதிப்பு உள்ளவங்க அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த பிபி பேஷண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே இந்த பிபியை நார்மல் ஆக்குறதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக இதை அடிக்கடி வாங்கி சமைச்சு கொடுங்க. அண்ட் இது வந்து மெயினாக இது எலும்பு இல்லாதது, ஸோ குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். அதாவது மீன் முள் இல்லாதது, ஸோ கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். அண்ட் இது பார்க்க கொஞ்சம் பயங்கரமாக இருக்கும், ஆனால் டேஸ்ட் சூப்பராகவே இருக்குங்க.